ஸ்ரீமான் வெங்கடநாத்தாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதர்த்தாம் சதாகிருதி. Dharisanam Digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம் சொல்வது உங்கள் சகோதரி திருப்புல்லானி ஜெயந்தி ரங்கராஜன். கீசு கீசென்றெங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்பக்கை பேர்த்து வாச நரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோ ரெம்பாவாய். இந்த அருமையான ஏழாவது பாசுரம். ஏழாவது பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்றது, பொழுது விடியற நேரம் நம்ம எல்லாரும் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என்று சொல்கிறாள். ஆண்டாளுடன் எல்லா குழந்தைகளையும் பேசுறது. சரி, நம்ம நாளைக்கு எல்லாரும் எழுந்து தீர்த்தாமாடி விட்டு நோன்பு நூற்க போகலாம் என்று முடிவு பண்ணி அவரவர் இல்லம் சென்று விட்டனர். மறுநாள் காலை அனைவரும் நோன்பு நூற்பதற்காக எங்கே சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த மைதானத்தில் கூடிவிட்டார்கள். ஒரு சில தோழிகள் மட்டும் வரவில்லை. அந்த தோழிகளை எழுப்புவதற்காக ஆண்டாள் நாச்சியார் செல்கிறாள். முதல் 5 பாடல்களை அவதாரிகையாக இடுகின்ற ஆண்டாள் அடுத்த 10 பாசுரத்தில் 10 பெண் பிள்ளைகளை எழுப்புகிறாள். இதில் ஒவ்வொரு பெண் பிள்ளைகள் ஒவ்வொரு குணாதிசயம் கொண்டவர்கள். ஒவ்வொருவர் கேட்கும் கேள்விக்கும் ஆண்டாள் பதிலுரைத்து யாரையும் விடக்கூடாது, அனைவரையும் அழைத்து செல்ல வேண்டும் என்று 5 லட்சம் குடிப்பெண்களில் ஒருவரை கூட விடக்கூடாது என்று 5 லட்சம் குடிப்பெண்களையும் அழைத்து சென்று எம்பெருமானை நோக்கி நோன்பு இருந்து பறை எனும் மோக்ஷார்த்தத்தை தானும் பெற்று நமக்கும் பெற்றுக் கொடுக்கிறாள். அப்படியாக இந்த முதல் இல்லத்தில் இருக்கும் பெண்ணை எழுப்புகிறாள். உள்ளே இருப்பவள், என்னடி ராத்திரி தானே பேசினோம், 1 மணி நேரம் கூட ஆகல, உடனே கிளம்பி வந்துட்டையா, போய் படுத்தும் தூங்குங்கடி, பொழுது விடிஞ்ச உடனே வாங்க, கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கோ என்ன அப்படின்னு சொல்றாளாம். அதுக்கு வெளியில இருந்து ஆண்டாள் நாச்சியார் சொல்றா, கீசு கீசென்றெங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. ஏண்டி பேய் பெண்ணே, இப்படி பேய் மாதிரி தூங்குறியே, கீசு கீசுன்னு ஆணை சாத்தன் குருவியெல்லாம் கலந்து பேசுறதே, அந்த பேச்சரமும் உனக்கு கேட்கலையா அப்படின்றாளாம். ஆணை சாத்தன் வல்லியன் குருவி அப்படின்னு சொல்லிட்டு குருவிகள், அது இப்ப கூட பார்க்கலாம். அது எப்படி இருக்கும்னா உடல் கருப்பாகவும் மூக்கு மஞ்சள் நிறத்தோடும் இருக்கும். காலை நேரத்துல பார்த்தா கீசு கீசுன்னு அந்த பறவைகள் சத்தம் போடும். ஏன் அது கீசு கீசுன்னு சத்தம் போடுறது அப்படின்னு சொன்னா, கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்ற பேரை தான் கிச்சு கிச்சு அப்படின்னு கிருஷ்ணாவை கூப்பிடுறதாம். அந்த கிச்சுவும் சுருங்கி கீசு கீசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதாம். அப்படி பகவன் நாமாவை சொல்லி அந்த பறவைகள் எல்லாம் கலந்து பேசிக் கொள்கிறதே, அந்த பேச்சரவம் உனக்கு கேட்கலையா? பேய் போல படுத்து தூங்குறியடி, எழுந்து வா என்று அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். உள்ளே இருக்க பெண், என்னடி பறவை சத்தம் போடுறதுன்ற, அது சாமக்கோழி செவுத்து கோழின்னு சொல்வா இல்லையா, அது கத்திருக்கும். நீங்க நோன்பு நூக்கணும் கிருஷ்ணனையே நோக்கி மோட்சம்ன்ற பறைய வாங்கணும்ன்ற அந்த எண்ணத்திலேயே இருந்ததுனால அந்த குருவி செவுத்து குருவி கத்துறதெல்லாம் பார்த்து உங்களுக்கு கிருஷ்ணனை கூப்பிடுற மாதிரியே உங்களுக்கு ஒரு பாவனை ஏற்பட்டுருத்து. அதனாலதான் நீங்க இப்படி சொல்றீங்க. போங்கடி போய் படுத்துன்னு தூங்குங்கோ, செவுத்து கோழி கத்துறதுக்கெல்லாம் வந்து பொழுது விடிஞ்சிருத்துன்னு எழுப்புறா. சரியான பைத்தியம் நீங்கள்லாம் சொல்ல, அப்ப இவ சொல்றாளாம், காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அடுத்து பொழுது விடிந்ததற்கான அடையாளம் சொல்கிறாள். ஏமா, வாசனரும் கூந்தல், கூந்தல்ல வாசனையான பூக்களை அணிந்திருக்க கூடியதான ஆய்ச்சியர் எல்லாரும் காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து, அவ கையில அணிஞ்சுட்டு இருக்கா இல்லையா வளையல், அந்த வளையலும் கழுத்தில் போட்டு கொண்டிருக்கக்கூடியதான அந்த திருவாபரணமும் சத்தம் எழுப்பவில்லையா, ஒலி எழுப்பவில்லையான்றாலாம். ஏன்னா ஒரு 4, 4:30 மணியை போலதான் அந்த பனி இருக்க காலத்துலதான் வெண்ணெய் சிலுப்புவார்கள். அதன் பின்பு சிலுப்பினோன்னு சொன்னா உருகி போயிடும், வெண்ணெய் முழுசாக வராது. வெயில் ஏற ஏற வெண்ணெய் உருகிவிடும். அதனால இந்த நேரத்துலதான் வெண்ணெய் சிலுப்புவா. அவ வெண்ணெய் சிலுப்புற சத்தம் கேட்கறதாம். எப்படி இருக்குன்னா, இந்த வளையல் மத்தை சிலுப்பும் பொழுது இந்த வளையலாகப்பட்டது சலக் சலக் என்று அங்கும் இங்கும் நகரும் பொழுது ஒலி எழுப்புகிறது. வளையல் மட்டுமா ஒலி எழுப்புகிறது? அவர்கள் இப்படி அசையும் பொழுது கழுத்தில் அணிந்திருக்கக்கூடியதான ஆமைத்தாலி, அச்சுத்தாலி, திருமாங்கல்யம் போன்ற திருவாபரணங்களும், நெக்லஸ், ஹாரம், கழுத்தில் இருக்க அணியக்கூடியதான, கழுத்தை ஒட்டி அணியக்கூடியதான திருவாபரணங்கள் அனைத்தும் எழுந்து ஒலி எழுப்புகிறதாம். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் கூடவே கிருஷ்ணனை பத்தி பாடலை பாடிக்கொண்டே அந்த தயிரை சிலப்பும் பொழுது அந்த தயிரோட சத்தம் சலக் புலக் சலக் புலக்னு அந்த தயிர் உடையிற சத்தம் அதுவும் கேட்டு ட்ர் ட்ர்னு அந்த மத்து உராயும் சத்தமுமாக கேட்டு இது அத்தனையும் எப்படி தெரியுமா இருக்கான், சலங் கிளக் ட்ர் ட்ர் தலக் புலக் அப்படின்னு அத்தனை சத்தமும் சேர்ந்து ஒலி எழுப்புகிறதே. இந்த சத்தம் உன் காதில் கேட்கவில்லையா? இதை விட உனக்கு பொழுது விடிந்ததற்கு நான் என்ன அடையாளம் சொல்லட்டும் என்று வெளியே இருந்த ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறாளாம். ஆண்டாள் நாச்சியார் பாக்குறா, இவளை நம்ம பேய் பெண்ணுன்னு சொல்லிட்டோம் இல்லையா, நம்ம கோபமா எழுப்பினதுனால அவ எழுந்து வர தயங்குறா போல இருக்கு, நம்மளும் அப்படி கூப்பிட்டு இருக்க கூடாது, அவளை விட்டுட்டுலாம் போக கூடாது, எப்படியாவது அவளையும் அழிச்சுன்னு போகணுன்றதுக்காக உடனே நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு எழுப்புறாளாம். நாயக பெண் பிள்ளாய்னா எங்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடியவள் இல்லையா நீ, எங்களை நோன்புக்கு வழி நடத்துகிறேன் என்று சொன்னாயே, இப்பொழுது எழுந்து வராம படுத்துட்டு இருக்கியேடி அம்மா, நீ வந்தாதானம்மா இந்த குழுவே நல்ல இதுவா இருக்கும். என்ன தலைவி இல்லாத ஒரு இடம், தலைமை இல்லாத இடம் எப்படி இருக்கும்? ஆளுக்கு ஒரு திசையாக சிதறி போக மாட்டோமா? எங்கள் எல்லாருக்கும் தலைவியான நீ எழுந்து வர வேணாமா? நாயக பெண் பிள்ளாய் நீ எழுந்து வந்தேன்னு சொன்னா அந்த நாராயண மூர்த்தியான கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ. அதாவது நாங்க இவ்வளவு தூரம் கேசி எனும் குதிரை உருவில் வந்த அசுரனை அழித்த அந்த கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். அழகானவளே, அழகான தேகத்தை உடையவளே, உன் பெயரை இந்த நாடும் வீடும் சொல்ல வேண்டாமா? அதனால எழுந்து வந்து இந்த கதவை திறந்தேன்னு சொன்னா நம்ம எல்லாருமா போய் அந்த கேசவனை பாடுறதுக்கு நோன்பு நூற்கலாம், எழுந்து வா என்று முதல் இல்லத்து பெண்ணை எழுப்ப அவளும் கண் விழித்து பார்த்து, ஆமாம் குருவிகள் எல்லாம் சத்தமிடுகின்றன, பொழுது விடிந்து விட்டது என்று கதவை திறந்து, ஆண்டாள் தப்பா எடுத்துக்காதேடி, ஏதோ நேற்று லேட்டாக தாமதமாக உறங்கியதால் சற்று அயர்ந்து விட்டேன், தப்பா எடுத்துக்காத, வா நம்ம எல்லாரும் போய் நோன்பு நூற்க போகலாம் என்று சொல்ல, இரு இரு எங்கடி போயிட்ட, உன்ன மாதிரியே பாரு பக்கத்தாத்துல இருந்து அவளும் எழுந்து வரல, வா அவளையும் சேர்த்து எழுப்பி அழைத்து கொண்டு போகலாம் வா என்று அடுத்த இல்லத்து பெண்ணை எழுப்புவதற்காக ஆண்டாள் நாச்சியார் தனது தோழியுடன் சேர்ந்து அடுத்த இல்லத்தை நோக்கி நகர்கிறாள். Dharisanam Digital நேயர்களே, இந்த டிஜிட்டல் சேனலோடு இணைந்திருங்கள். நாளை 8வது பாசுரத்துடன் உங்களை சந்திக்க இருப்பது உங்கள் அன்பு சகோதரி திருப்புல்லானி ஜெயந்தி ரங்கராஜன். நன்றி, வணக்கம்.